வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு பகுதியில் குடிநீர் கேட்டு அந்த பகுதி மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் மார்டின் ரமேஷிடம் கேட்கலாம். மார்டின் ரமேஷ், விவரங்கள் என்ன?
அதாவது பேரணாம்பட்டு அடுத்த பாலூர் பகுதியில் வசிக்கும் சுமார் 500க்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு கடந்த 1.5 ஆண்டு காலமாக முறையான குடிநீர் விநியோகிக்காததால் கண்டித்து அப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் தற்போது ஆம்பூரிலிருந்து பேரணாம்பட்டு செல்லும் சாலையில் சாலை மறியலில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்து பலமுறை ஊராட்சி மன்ற தலைவர் மற்றும் அரசு அதிகாரிகளுக்கு புகார் தெரிவித்தும் எந்த ஒரு நடவடிக்கை இல்லை என்றும், இது தொடர்பாக ஏற்கனவே 2 முறை போராட்டம் நடத்திய நிலையிலும் தீர்வு கிடைக்கவில்லை என பொதுமக்கள் குற்றச்சாட்டு. மக்களின் சாலை மறியல் போராட்டம் காரணமாக சாலையின் இருபுறமும் வாகனங்கள் போக்குவரத்து தடைபட்டு வாகனங்கள் அணிவகுத்து நிற்கின்றன. சம்பவ இடத்திற்கு உமராபாத் காவல் நிலையத்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி ஈடுபட்டு வருகின்றனர். இருபுறமும் 2 கிலோமீட்டருக்கு தொலைவில் போக்குவரத்து பாதிப்பு அடைந்துள்ளது என்ற அறிவித்திருக்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி மார்டின் ரமேஷ்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.